எவ்வளோதான் இருந்தாலும் அவர் அந்த விஷயத்தில் வீக் தான். இந்த மாதிரி செந்தில் பற்றி அவங்களுடைய மனைவி சொன்ன சீக்ரெட் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. நடிகர் செந்தில் அவர்கள் 80s and 90s முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்தவர். கவுண்டமணியோட அவர் சேர்ந்து செஞ்ச காமெடிகள் எல்லாமே பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே ரசிகர்களால் அதிகமாக கொண்டாடப்படுது. செந்திலோட உடல் மொழியும் அவருடைய டயலாக் டெலிவரியும் பாமரத்தனமாக இருந்ததன் காரணத்தினால தான் அவர் அதிகமான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஸோ இந்த சூழலில் தான் அவர் குறித்து அவருடைய மனைவி பேசியிருக்கிற விஷயம் இப்போ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு கோயில் இரு தீபங்கள் அப்படிங்கிற படம் மூலியமாக சினிமாவில் ஒரு சின்ன ரோலில் தோன்றினார் செந்தில் அவர்கள். அதை தொடர்ந்து கிழிஞ்சல்கள், மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, கோபுரங்கள் சாய்வதில்லை இந்த மாதிரியான நிறைய பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சிது. இருந்தாலும் அவர் எதிர்பார்த்தபடியான பெயர் செந்திலுக்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழலில் தான் மலையூர் மம்பட்டியான் படத்தில் நடித்ததன் மூலியமாக ஒரு புகழ் வெளிச்சம் அவருக்கு கிடைச்சிது. அதை தொடர்ந்து கவுண்டமணியோட சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார் செந்தில். ரெண்டு பேருடைய காம்போவும் அதிரி புதிரி ஹிட் அடிச்சுது. வைதேகி காத்திருந்தால், கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர் இந்த மாதிரி அவங்க நடித்த ஏராளமான படங்கள் இன்ன வரைக்குமே பலருடைய ஃபேவரட்டாக இருந்துட்டு வருது. கவுண்டமணி ஒரு பக்கம் செந்தில கவுண்டர் அடிக்கிறது, உடல்ல அடிக்கிறது இந்த மாதிரி இருந்தாலும் செந்தில் எந்த ஈகோவுமே பார்க்காம நடித்து ஸ்கோர் பண்ணுவார். செந்திலோட பலங்களில் ஒன்றே அவருடைய வெகுளித்தனமான பேச்சும் முகமும் தான். ஊர்க்காரர் ஒருத்தர் நடிக்கிறது போல இருக்கிற அவருடைய நடிப்பை பார்த்த ரசிகர்கள் அவரை தங்களில் ஒருத்தனாவே ஏற்றுக்கிட்டாங்க. முக்கியமாக கவுண்டமணி கிட்ட அவர் கேட்குற சந்தேகங்களாக இருக்கட்டும், அப்பப்போ கவுண்டமணியை காண்டாக்குற மாதிரியா அவர் பேசுகிற வசனங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிரிப்பு சரவடியை பற்ற வைக்கும். அதே போல் கவுண்டமணியும் செந்திலும் பிரிந்தும் சில படங்களில் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்தபடி காமெடிகள் அதில் ஹிட் ஆகலை. ஸோ மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நிறைய பட வாய்ப்புகள் குறைந்ததன் காரணமாக சினிமாவிலிருந்து ஒதுங்கினாங்க. அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழித்து தானா சேர்ந்த கூட்டம் படம் மூலியமாக ரீஎன்ட்ரி கொடுத்தாரு செந்தில் அவர்கள். கடைசியாக லால் சலாம் படத்துலையும் நடிச்சிருந்தார். படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறலை. சூழல் இப்படி இருக்கதான் செந்திலோட மனைவி தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் பல விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது, எங்கள் திருமணத்திலிருந்து தான் எங்கள் ஊரில் பெண் பார்க்குற படலமே ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் சொந்தத்துக்குள்ளேயே தான் பெண் கொடுத்து எடுத்துக்குவாங்க. என்னுடைய கணவர் கோடிக்கணக்கான ரூபாயில் சம்பாதிச்சிருந்தாலும் அவர் பண விஷயத்தில் கொஞ்சம் வீக் தான். சொல்லப்போனால் அவருக்கு பணத்தை என்ன கூட தெரியாது. எல்லாத்தையுமே நான் தான் கவனிப்பேன். அதனால் திருமணம் முடிஞ்சதும் அவருடைய அப்பா என்கிட்ட, அவன் பண விஷயத்தில் ரொம்ப வீக், அதனால் நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். அதிலிருந்தே சம்பளம், மற்ற வருமானம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நானே கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் யாருக்காச்சும் உதவி செய்யணும், நலிந்த கலைஞர்களுக்கு பொருள் உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சா மட்டும் சம்பளத்தில் பாதியை வச்சுக்கிட்டு மீதியை என்கிட்ட கொடுப்பாரு. இந்த மாதிரியா செந்திலுடைய மனைவி கலைச்செல்வி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.